வணக்கம். இது Thadam Newsஇன் மாலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷியா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும கொடுப்பனவு விவகாரம் எடுக்கப்படும் நடவடிக்கை. யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை. மூடுபனியால் திருப்பிவிடப்பட்ட விமானங்கள். சிவனொளி பாதமலைக்கு செல்லும் யாத்ரீகர்களுக்கு வந்த எச்சரிக்கை. தங்காலையில் சுட்டுக் கொல்லப்பட்ட தம்பதியினர் விசாரணையில் வெளிவந்த திடுக்கிடும் உண்மைகள்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
அஸ்வெசும நலன்புரி சலுகைகள் திட்டம், அதன் நடைமுறைகள் மற்றும் நடைமுறைப்படுத்துவதில் காணப்படும் பிரச்சினைகள் குறித்து வழிவகைகள் பற்றிய குழு ஆய்வு நடத்தியுள்ளது. அஸ்வெசும திட்டத்துக்கு பயனாளிகளை தேர்ந்தெடுப்பதற்கு பயன்படுத்தப்படும் அளவுகோல்கள் குறித்து குழுவில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இத்திட்டத்தில் இருபத்தி இரண்டு அளவுகோல்களின் கீழ் பயனாளிகள் தேர்ந்தெடுக்கப்படுவதால் அந்த அளவுகோல்களை செயல்படுத்தும் வழிமுறையில் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்றும் குழு சுட்டிக்காட்டியுள்ளது. அஸ்வெசும நன்மைகளை பெறுவதற்காக மாத்திரம் பயனாளிகளை பதிவு செய்வதற்கு தற்பொழுது அனுமதிக்கப்பட்டாலும் நாடு முழுவதிலும் உள்ள மக்கள் தமது தகவல்களை கட்டமைப்பொன்றில் பதிவு செய்வதே நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என குழு சுட்டிக்காட்டியது. அத்துடன் பதிவு செய்த பின்னர் தங்களுக்கு என்ன தேவை என்பதை துல்லியமாக கண்டறிந்து அதன் மூலம் தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய தேவையான நடவடிக்கைகளை எடுக்க முடியும் என்று குழு சுட்டிக்காட்டியது. முதியோர் மற்றும் இயலாமையுடைய நபர்களுக்கு அஸ்வெசும திட்டத்தை அவர்களின் வீடுகளுக்கே சென்று பெற்றுக் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் குழு விரிவாக கலந்துரையாடியது. தேசிய அடையாள அட்டை இல்லாததால் நலன்புரி திட்டத்தின் உதவிகளை பெற முடியாத தகுதியுள்ள நபர்கள் தற்போது இருந்தாலும் தேசிய அடையாள அட்டை இல்லாததால் அந்த சலுகைகளை பெற முடியாத சில குழுக்கள் உள்ளன என்றும் அதிகாரிகள் குழுவிடம் தெரிவித்தனர். அதன்படி முடிந்தவரை அவர்களின் அடையாளங்களை உறுதி செய்வதன் மூலம் நலன்புரி திட்ட உதவிகளை வழங்குவதன் நோக்கத்தை அடைவதன் முக்கியத்துவத்தையும் குழு வலியுறுத்தியது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. இலங்கையில் கிடைக்கப்பெற்ற அதிகூடிய மழை வீழ்ச்சியாக நேற்று யாழ்ப்பாணம் பண்ணை பகுதியில் நூற்று ஒரு தசம் ஏழு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. சப்ரகமுவ, மத்திய ஊவா மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் மூடுபனி நிலவக்கூடும். ஊவா மாகாணத்திலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் காலை வேளையிலும் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இன்று அதிகாலை தரையிறங்க திட்டமிடப்பட்ட மூன்று சர்வதேச விமானங்கள் அடர்த்தியான மூடுபனி காரணமாக தெரிவு நிலை கணிசமாக குறைந்ததால் திருப்பிவிடப்பட்டன. இவ்வாறு திருப்பிவிடப்பட்ட விமானங்களில் சீனாவின் குவாங்சோவிலிருந்து வந்த யுஎல் எண்ணூற்று எண்பத்தி ஒரு விமானமும் சவுதி அரேபியாவின் ரியாத்திலிருந்து வந்த யுஎல் இருநூற்று அறுபத்தி ஆறு ஆகிய விமானமும் அடங்கும். அவை மத்தள ராஜபக்ஷ சர்வதேச விமான நிலையத்துக்கு திருப்பிவிடப்பட்டன. மேலதிகமாக சவுதி அரேபியாவின் தமாமிலிருந்து வந்த யுஎல் இருநூற்று ஐம்பத்து நான்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் கேரளாவின் திருவனந்தபுரம் சர்வதேச விமான நிலையத்துக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளது. பின்னர் விமான போக்குவரத்துக்கு இடையூறு விளைவித்த மூடுபனி தணிந்ததால் விமானங்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் எவ்வித அசம்பாவிதமும் இல்லாமல் தரையிறங்க முடிந்தது என்று விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். சிவனடிப்பாத மலைக்கு செல்லும் யாத்ரீகர்கள் மிகவும் அவதானமாக செல்லுமாறு நல்லதண்ணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி வேண்டுகோள் விடுத்துள்ளார். நுவரெலியா மஸ்கெலியா பிரதேச சபைக்கு உட்பட்ட பகுதியில் மதிய வேளையில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக சிவனொளி பாதமலை பகுதியில் உள்ள படிகளில் அதிகளவில் மழைநீர் வருவதால் சிவனொளி பாதமலைக்கு செல்லும் யாத்ரீகர்கள் மிகவும் அவதானமாக செல்லுமாறு நல்லதண்ணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி வேண்டுகோள் விடுத்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், உள்நாட்டு வெளிநாட்டு உல்லாச பயணிகள் அதிகளவில் சிவனொளி பாதமலைக்கு செல்வதை காணக்கூடியதாக உள்ளது. அவ்வாறு செல்லும் யாத்ரீகர்கள் மிகவும் அவதானமாக மலைக்கு செல்ல வேண்டும். இல்லாவிடின் மழை பெய்து வரும் வேளையில் சிவனொளி பாதமலைக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளனர். அத்துடன் சியத்த கங்குல்ல ஓயாவில் மழை பெய்யும் வேளையில் நீராட வேண்டாம் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளனர். தங்காலையில் சுட்டுக் கொல்லப்பட்ட தம்பதியினர் வெளிநாட்டில் வசிக்கும் போதைப்பொருள் கடத்தல்காரரான உனகுருவின் நெருங்கிய உறவினர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். தங்காலை உணாகூருவ வாவிக்கு அருகில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் தம்பதியினர் உயிரிழந்தனர். குறித்த தம்பதி உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் நடந்து வருகின்றன. இந்நிலையில் சுட்டுக் கொல்லப்பட்ட இருவரும் வெளிநாட்டில் வசிக்கும் போதைப்பொருள் கடத்தல்காரரான உனகுருவின் நெருங்கிய உறவினர்கள் என போலீசார் தெரிவித்தனர். மீட்டியாகொட கிரலகஹவெல பகுதியில் ஒரு பெண் சுட்டுக் கொல்லப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் இந்த துப்பாக்கிச் சூடு நடந்துள்ளது. தங்காலை துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த இருவரும் அறுபத்தி எட்டு மற்றும் ஐம்பத்தி ஒன்பது வயதுடையவர்கள் என தெரியவந்துள்ளது. இருவரும் உனகுருவ சாந்தாவின் மாமா மற்றும் அத்தை என போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச்சூடு நடந்த இடத்திலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் கைவிடப்பட்ட நிலையில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் செலுத்தி வந்த மோட்டார் சைக்கிள் நேற்று போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டது. சினிமோதர மற்றும் தங்காலையில் மூன்று பாரவூர்தியிலிருந்து பாதுகாப்பு படையினரால் கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் உனகுருவ சாந்தவுக்கு சொந்தமானது என்பதும் தெரிய வந்துள்ளது. இருப்பினும் துப்பாக்கிச்சூடு நடத்திய தரப்பினர் யார் என்பது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும், மேலும் உனகுருவ சாந்தவுக்கு கரந்தனிய சுத்தாவுக்கும் இடையே சிறிது காலமாக தகராறு இருந்து வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.